நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல நடிகை பிரியா பவானி சங்கர் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட College Round இப்ப சமீபத்தில் முடிவடைஞ்சிருக்கு. இந்த நிலையில இதனுடைய இறுதி முடிவை பொறுத்த வரைக்கும் இது இப்ப saregamapa ரசிகர்களிடையே நிறைய சர்ச்சைகளை ஏற்படுத்திட்டு வருது. அதுலயும் குறிப்பா நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான veerapandi அவர்கள் இந்த காலேஜ் ரவுண்ட்ல இசைஞானி இளையராஜாவுடைய ஒரு பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தியும் அவருக்கு கோல்டன் ஷவர் வழங்கப்படாதது ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa லிட்டில் சாம்ப்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல இலங்கை பாடகர்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த saregamapa Seniors 4 இலங்கை பாடகர்கள் வந்து அற்புதமா பாடி அசத்திருந்தாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இன்னும் 10 போட்டியாளர்களுக்கு மேல இருக்க நிலைமையிலேயே இதுல இருந்த இலங்கை பாடகர்கள் எல்லாருமே வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அப்படிதான் இந்த வாரம் விஜய் லோஷனும் இந்த சீசனை விட்டு எலிமினேட் செய்யப்பட்டது ரசிகர்களிடையே நிறைய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல ஏழை பாமர மக்கள் இருந்து நிறைய திறமையான பாடகர்கள் வந்து அற்புதமா பாடி அசத்துறதுனால மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. அதுலயும் குறிப்பா இதுல இருக்க திறமையான பாடகர்களான veerapandi, இந்திரஜித், balamurugan எல்லாருமே மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருந்தாங்க. இந்த நிலையில இந்த வாரம் பிரியா பவானி சங்கர் அவர்கள் ஸ்பெஷல் கெஸ்டாகவும் ஸ்ரீனிவாஸ், கார்த்திக் மற்றும் சைந்தவி அவர்கள் நடுவர்களாகவும் வந்து கலந்துகிட்ட காலேஜ் ரவுண்ட்ல எல்லா போட்டியாளர்களுமே காலேஜ் பாடல்களை எடுத்து அற்புதமா ஆடி பாடி தெரிக்க விட்டிருந்தாங்க. இதுல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச ஏழை பாடகரான veerapandi அவர்கள் இதே படத்துல இளையராஜாவோட இசையில இளையராஜா மற்றும் கே ஜே யேசுதாஸ் அவர்கள் பாடிய பொட்டு வைத்த ஒரு வட்டநிலான்ற பாடலை எடுத்து அது சூப்பரா பாடி அசத்தியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் நம்ம veerapandi அவர்கள் வேறொரு அவதாரத்தை எடுத்து வந்திருந்த ஸ்பெஷல் கெஸ்ட் பிரியாவோட சேர்ந்து செம சூப்பரா டான்ஸ் ஆடி தெரிக்க விட்டிருந்தாரு. நம்ம வீரபாண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவர் ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. இருந்தாலும் அவருக்கு கோல்டன் ஷவர் வழங்கப்படல. இது அவருடைய ரசிகர்களிடையே ஆத்திரத்தையும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதை தொடர்ந்து இந்த வாரம் Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல 3-4 இலங்கை பாடகர்கள் வந்து அற்புதமா பாடி அசத்தியிருந்தாங்க. அதுல மக்களை பெரிய அளவுக்கு கவர்ந்த இந்திரஜித் முதல்ல எலிமினேட் செய்யப்பட்டாரு. அதன் பிறகு இதுல இருந்த மற்ற இலங்கை பாடகர்கள்னு இந்த வாரம் நடந்த காலேஜ் ரவுண்ட்லயும் கடைசியா இருந்த இலங்கை பாடகரான விஜய் லோஷனும் இந்த ஷோ விட்டு எலிமினேட் செய்யப்பட்டிருக்காரு. இது சரிகமபாவுடைய இலங்கை ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய கேள்விகளை எழுப்பி ஏமாற்றத்தையும் அளிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சீசன் 4 பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமா பாடி அசத்துற veerapandi அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை பத்தியும், இந்த வாரம் அந்த காலேஜ் ரவுண்ட்ல நம்ம veerapandi அவர்களுக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்காததை பத்தியும், இதுல இருந்த கடைசி இலங்கை பாடகரான விஜயலோஷன் அவர்களை எலிமினேட் செஞ்சிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.